புதுக்கோட்டை பாவாணன் என மாற்றிக்கொண்ட பாவாணன் அவர்களின் வரிகளை கூறி தமிழ் தேசிய பேரினத்தின் ஒப்பற்ற தலைவர், உலக வல்லாதிக்கத்திற்கு எதிராக சமர்க்களத்தில் சமரசமின்றி போராடிய கரிகாலன் நெஞ்சில் நிறுத்தியும் சமூக நீதி போர்க்களத்தில் சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடி களப்பலியான தியாகி தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களை வணங்கியும் இந்த சாத்தூர் மண்ணிலே எனது உரையை தொடங்குகிறேன். குமரி கண்டத்திலே வாழ்ந்த தமிழர்கள் மருத நிலம் மருத நிலத்தில் தோன்றிய தோன்றி ஊர் குடும்பு செய்த பாண்டியர்கள் மற்றும் அவர்கள் சேர சோழ பாண்டியர்களாக கிளைத்து ஆட்சி செலுத்தியதை தெலுங்கு விஜயநகர மன்னர்களின் சூழ்ச்சியாலும் சகோதர தமிழ் தமிழ் குடிகளின் துரோகத்தாலும் வீழ்த்தப்பட்டு ஆட்சி அதிகாரம் இழந்து நிலங்கள் பறிக்கப்பட்டு குடியாட்சியில் அனைவரும் பட்டியல் பிரிவிலே அடைக்கப்பட்டு கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலம் ஆகிறது. நாம் இந்த பட்டியல் பிரிவிலே சேர்த்ததால் என்ன கிடைத்தது என்று எண்ணி பார்க்க வேண்டும். இங்கே பட்டியலில் அடைத்ததால் தான் வேலை வாய்ப்புகள் கிடைத்தது, அனைவரும் படித்து பட்டங்களை பெற்றோம் என்று நம்மளை ஏமாற்றி வருகிறார்கள். இவை அனைத்துமே நம்மை நமது திறமையை மழுங்கடிக்க செய்யப்படும் உளவியல் சிக்கல். மேலும் ஏன் பட்டியலில் நாம் அடைக்கப்பட்டோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பட்டியல் சமூகத்தில் இருப்பதால் மட்டுமே நமக்கு அனைத்தும் கிடைக்கப் போவதில்லை. இங்கே பட்டியலில் அடைக்கப்பட்டதால் நமக்கு என்னென்ன கிடைத்தது? ஆதி திராவிடன், ஹரிசனன், தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன் என பல பட்டங்களை கொடுத்து தமிழ் சமூகத்திலிருந்து நம்மளை பிரித்து நம்மளை ஒடுக்கப்பட்டு நமது அதிகாரத்தை பறிப்பதற்காக செய்யப்பட்ட ஒரு திட்டமிடல் மட்டும்தான். அதனால இங்க நாம் பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதை அனைவரும் உறுதி செய்ய வேண்டும். மேலும் இங்கே சாதிவாரி கணக்கெடுப்பு நடைமுறையானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு எடுக்கப்பட்டதாக எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நமக்கான இடப்பங்கீடு எது என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். அதற்காக தமிழர் மீட்பு களமும் மற்ற ஏனைய இயக்கங்களும் தொடர்ந்து களமாடும் என்பதை கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அடுத்ததாக இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தின் வாழ்த்துரை வழங்க தேவேந்திர குல வேளாளர்களின் நம்பிக்கை ஊடகமாக திகழ்கிற மூவேந்தர் மீடியாவின் நிறுவனர் தலைவர் திரு தினேஷ் மலர் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
பட்டியல் வெளியேற்றமே பாண்டியர்களின் எழுச்சி என்ற நோக்கத்தோடு.